ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட டாக்டர் மல்லிகா வந்து மாயா மகேஷ்க்கு இடையில உள்ள அந்த கேவலமான உறவுல இருந்து எல்லா உண்மைகளையுமே சொல்லிடுறாங்க. இதனால கோபப்பட்ட சாமுண்டீஸ்வரி எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த மாயாவும் மகேஷும் என் பொண்ணை ஏமாத்தினது இல்லாமல் அதுவும் என்னையே ஏமாத்திட்டாங்க, என் குடும்பத்தையே ஏமாத்திட்டாங்க. அந்த மாயா மகேஷை நான் இப்போ விட்டு வைக்க போறதில்ல மல்லிகா, இப்போவே போய் அவங்க கதையை முடிக்கிறேன் அப்படின்னுட்டு ரொம்ப ஆவேசமாக கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா உள்ளே போய் அவங்க வளமையாக எடுக்கிற அந்த பொருளை எடுத்துட்டு வராங்க. அம்மா என்ன ஆச்சுமா, எதுக்காக இப்படி அவசரப்படுற அப்படின்னு போதும், இங்கே பாரு ரேவதி, தப்பு பண்ணிட்டோம். அந்த மாயா மகேஷ் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க கிடையாது ரேவதி. பெருசா அந்த மாயா வந்து நாடகம்லாம் போட்டா மகேஷுக்கும் தனக்கும் தப்பான உறவு இருக்குன்னு ஊரே சொல்லுதா, ஆனா அது எல்லாமே நிஜம்தான் அப்படின்னதும் ரேவதி அதிர்ச்சி ஆகிறாங்க. அம்மா என்னம்மா சொல்றீங்க? ஆமா ரேவதி, அந்த மாயாவுக்கும் மகேஷுக்கும் இடையில தப்பான உறவு இருக்கு அப்படின்னது. ச்சே, உங்களுக்கு யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரேவதி சொன்னதும், இல்லை இப்போ நான் போய் டாக்டர் மல்லிகாவை பார்த்துட்டு வந்தேன், அவங்க தான் எல்லா உண்மைகளையும் இப்போ என்கிட்ட சொன்னாங்க. அந்த மாயாவும் மகேஷும் நல்லவங்களே கிடையாது. அவ அடிக்கடி அந்த மகேஷால கர்ப்பமாகி மல்லிகா கிட்ட போய் தான் குழந்தையே இல்லாம பண்ணியிருக்கா அப்படின்னதும் ரேவதியால தாங்க முடியல. ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ, இந்த சாமுண்டீஸ்வரி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னுட்டு இந்த பக்கம் நம்ம சந்திரா வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா சொல்றீங்க? ஆமா, நானும் யோசிக்காம உன் வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டேனே, என்ன மன்னிச்சிருமா ரேவதி. ஆனா உன் வாழ்க்கையை இப்படி பண்ண அந்த மாயா மகேஷ் ரெண்டு பேரையும் நான் இப்போ சும்மா விட மாட்டேன், இப்போவே போய் அவங்க கதையை முடிச்சிட்டு வரேன் அப்படின்னுட்டு ரொம்ப வேகமா கிளம்பி சாமுண்டீஸ்வரி இந்த பக்கம் மாயா மகேஷ் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா வந்ததோ, ஏய் மாயா அப்படின்னு கத்துறாங்க. வாங்க மேடம், என்ன மேடம் கையில இதோட வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு போது, ஏ நடிக்காதடி, உங்க ரெண்டு பேரும் நாடகமும் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னதும், மேடம் என்ன மேடம் சொல்றீங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியல, உங்க முன்னாடி நிக்கிறதுக்கே நாங்க பயப்படுவோம், நாங்க என்ன தப்பு மேடம் பண்ணோம்? ஏ நடிக்காதடி, நீ என்ன காரியம் பண்ண, உனக்கு இந்த மகேஷுக்கும் இடையில என்ன உறவு இருக்கு எல்லாத்தையுமே டாக்டர் மல்லிகா என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னதும் மகேஷுக்கும் மாயாவுக்கும் தூக்கி வாரி போடுறது. ஐயோ மேடம் நாங்க சொல்றது கேளுங்க அப்படின்னு போது, ஏய் நிறுத்து போதும், சி நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, என்னம்மா ஒரு நாடகம் போட்டு மகேஷே உன்னையே இந்த ஊரே தப்பா பேசுது அப்படின்னு, ஆனா உன்னை போல ஒரு கேவலமான பொம்பளைய லைஃப்ல நான் பார்த்ததே இல்லையடிச்சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சு.